oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. சோளிங்கர் அருகே அமைச்சர் ஆர் காந்தி, ஆட்சியர் சந்திரகலா பங்கேற்ற தமிழக அரசின் மடிகணினி வழங்கும் விழா. மகிழ்ச்சியில் மடிகணினி பெற்ற மாணவர்கள். சோளிங்கர் தொகுதிக்குட்பட்ட அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் கல்லூரி மாணவர்களுக்கு மடிகணினி வழங்கும் விழா சோளிங்கர் தனியார் கல்லூரியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கல்பட்டு வேலு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சோளிங்கர் தொகுதிக்குட்பட்ட அரசு நிதியுதவி பெறும் மற்றும் தனியார் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் என மொத்தமாக 219 மாணவர்களுக்கு மடிகணினிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜே.யு. சந்திரகலா அவர்கள் தலைமை தாங்கினார். வேலூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தலைவர் ராஜேந்திரன், செயலாளர் சரத், தாளாளர் ரஷிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் முனைவர் புகழேந்தி பழனி அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் பங்கேற்று அரசு நிதியுதவி பெறும் மற்றும் தனியார் கல்லூரிகளில் பயிலும் 219 மாணவ மாணவிகளுக்கு மடிகணினி வழங்கி பேசினார். அப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றது முதல் கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். கொரோனா காலகட்டத்தில் பள்ளிகள் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்த நிலையில் மாணவ மாணவியர்களின் கற்றல் இடைவெளியை போக்கிடும் வகையில் இல்லம் தேடி கல்வி திட்டம் செயல்படுத்தப்பட்டதாகவும், இதன் மூலம் ஏராளமான மாணவ மாணவியர்கள் பயனடைந்துள்ளதாகவும், மேலும் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினை செயல்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து உயர்கல்வினை ஊக்குவிக்கும் வகையில் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்களில் மூலம் மாணவ மாணவியர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டங்களின் மூலம் சுமார் 13,000 மாணவ மாணவியர்கள் பயனடைந்து வருகின்றனர். அரசு பள்ளிகளில் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் வகுப்புகள் நிறுவப்பட்டுள்ளது. தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளின் தரம் உயர்ந்துள்ளது. மடிகணினி பெறும் மாணவ மாணவிகள் வாழ்க்கையில் குறிக்கோளோடு இருக்க வேண்டும். விடாமுயற்சியுடன் வாழ்க்கையில் நன்றாக படித்து முன்னேற வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் பொழுது என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஏழை எளிய தாய்மார்கள் கனவுகளோடு பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணத்தை, ஆசையை நிறைவேற்றும் வகையில் மாணவர்கள் படித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் இது போன்ற திட்டங்களை பயன்படுத்தி எதிர்காலத்தில் சிறக்க வேண்டும் என வாழ்த்தி பேசினார்.
இந்நிகழ்ச்சிகளில் மகளிர் திட்டம் இயக்குனர் செந்தில்குமரன், ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், நகரமன்ற தலைவர் தமிழ்செல்வி, மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், நகராட்சி உறுப்பினர் லோகேஸ்வரி சரத்பாபு, யாமினி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.